குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகத்தை பதற வைத்த Armstrong கொலை இந்திய அரசியல் களத்திலும் எதிரொலித்தது. பிரபல ரவுடியும் கூலிப்படை தலைவனுமான ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழியாக இந்த கொலை நடந்ததாக தகவல் வெளியானது. சம்பவம் நடந்த சில மணி நேரங்களில் எட்டு பேர் போலீஸ் பிடியில் சிக்கினர். ஆற்காடு சுரேஷ் தம்பி பொன்னை பாலுவும் மைத்துனர் வக்கீல் அருளும் முக்கியமானவர்கள். இது அரசியல் கொலையாக இருக்கலாம் என்றும் சரணடைந்த எட்டு பேரும் உண்மை கொலையாளிகள் தானா என்றும் Armstrong ஆதரவாளர்கள், அதிமுக, பாரதிய ஜனதா உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் சந்தேகம் கிளப்பினர். எட்டு பேரும் ஸ்பாட்டுக்கு வந்தது முதல் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி சாய்த்தது வரை நடந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகளை போலீசார் வெளியிட்டனர். ஒவ்வொரு நபரின் அடையாளத்தையும் காட்டி சந்தேகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தனர். அடுத்த திருப்பமாக போலீஸ் கஸ்டடியில் இருந்த முக்கிய கொலையாளி திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அவர் ஆற்காடு சுரேஷ் மைத்துனர் அருளுக்கு மிகவும் நெருக்கமானவர். அருள் திமுகவில் இருந்ததால் இந்த என்கவுண்டர் குறித்து மீண்டும் கட்சிகள் சந்தேகம் கிளப்பின. பின்னர் சரணடைந்தவரை எதற்காக என்கவுண்டர் செய்ய வேண்டும் என்று கேள்வி எழுப்பின. இப்படி ஒரு சூழலில் தான் திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, தமாக என கட்சி பாகுபாடு இன்றி அரசியல் புள்ளிகளுக்கு இருக்கும் தொடர்பை போலீஸ் அம்பலப்படுத்தியது. இப்போது Armstrong விவகாரத்தில் மொத்த கட்சிகளும் கப்சிப் ஆகிவிட்டன. வழக்கு புதிய திசையில் நகர்வதால் என்ன நடக்கிறது என்பதை உன்னிப்பாக கவனிக்க துவங்கிவிட்டன. Armstrong கொலையில் இப்போது கைதான அரசியல் புள்ளிகள் Malarkodi, ஹரிஹரன், சதீஷ், தலைமறைவாக இருக்கும் அஞ்சலை எந்த வகையில் சதி திட்டத்துக்கு உடந்தையாக இருந்தனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சுரேஷின் காதல் மனைவியும் பெண் ரவுடியுமான அஞ்சலை பாரதிய ஜனதாவில் பொறுப்பு வகித்து வந்தவர். இவர் நேரடியாக சதி திட்டத்தில் ஈடுபட்டவர். இவரும் ஆற்காடு சுரேஷ் தம்பி பொன்னை பாலு, மைத்துனர் அருள் ஆகியோரும் சேர்ந்துதான் இந்த கொலை திட்டத்தை போட்டுள்ளனர். மற்ற அரசியல் புள்ளிகள் எல்லாமே பின்னால் இருந்து உதவி செய்தவர்கள். ஏதோ ஒரு வகையில் ஆம்ஸ்ட்ராங்கால் பாதிக்கப்பட்டவர்கள். சிலர் நட்புக்காக வந்தவர்கள். அனைவரும் எந்த வகையில் உதவினார்கள் என்பதை பார்க்கலாம். முதலில் Malarkodi. இவர் அதிமுக திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி துணை செயலாளராக இருந்தவர். இரண்டாயிரத்தி ஒன்றில் கொல்லப்பட்ட பிரபல ரவுடியும் அதிமுக நிர்வாகியுமான தோட்டம் சேகரின் மனைவி. Malarkodi மீது ரவுடி பட்டியலும் பராமரிக்கப்பட்டது. அவர் சி பிரிவு ரவுடி. நாட்டு வெடிகுண்டு வீசிய வழக்குகளும் இவர் மீது நிலுவையில் உள்ளன. கொலை சம்பவத்தின் போது தேவைப்பட்டால் நாட்டு வெடிகுண்டு வீச வேண்டும் என்று அருள் திட்டமிட்டிருந்தார். அதற்கு தேவையான நாட்டு வெடிகுண்டுகளை மலர்கொடியிடம்தான் வாங்கினார்.
கொலையாளிகள் தப்பி செல்வதற்காக சிறையில் இருக்கும் தனது மகன் அழகுராஜாவின் ஜீப்பையும் கொடுத்து Malarkodi உதவினார். இதற்கு பிரதிபலனாக Malarkodi க்கு பத்து லட்சம் ரூபாய் வரை அருள் கொடுத்துள்ளார். வங்கி பணப்பரிமாற்றத்தை வைத்துதான் Malarkodi யை போலீசார் பிடித்தனர். இந்த பத்து லட்சம் ரூபாய் பணத்துக்கு இன்னும் பல வழிகளில் Malarkodi உதவி இருக்கக்கூடும் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். அடுத்து Malarkodi யுடன் கைதான ஹரிஹரன். இவர் தமாக இளைஞரணி துணை செயலாளராக இருந்தவர். ஒரு காலத்தில் சென்னையையே அதிர வைத்த பிரபல ரவுடி sambosenthil பெயர் Armstrong கொலையில் அடிபட முக்கிய காரணம் ஹரிஹரன் தான். sambosenthil பதினைந்து ஆண்டுகளாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறார். தமிழகம் பக்கம் வருவதே அரிது. அவர் இப்போது எப்படி இருப்பார் என்பது கூட யாருக்கும் தெரியாது. அவர் ஹரிஹரனுக்கு பழக்கப்பட்டவர். அவரை அருளுக்கு அறிமுகம் செய்தது ஹரிஹரன் தான். sambosenthil போட்டுக் கொடுத்த ஸ்கெட்ச் அடிப்படையில் தான் கொலை நடந்தது என்கின்றனர். எனவேதான் ஹரிஹரன் சிக்கினார். அது மட்டுமல்ல, சம்போ செந்திலுக்கு ஆம்ஸ்ட்ராங்குடன் தீர்க்க வேண்டிய பழைய பகை ஒன்று பாக்கி இருந்தது. ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது மட்டுமல்லாமல் மற்ற செலவுகளுக்காக நான்கு லட்சம் ரூபாயும் sambosenthil கொடுத்துள்ளார். இந்த பணம் ஹரிஹரன் மூலம் அருளுக்கு போனது. அருள் மூலம் Malarkodi க்கு கைமாறியது. அடுத்து திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக இலக்கிய அணி துணை அமைப்பாளர் குமரேசன் மகன் சதீஷ். கொலையாளிகள் தப்பி செல்வதற்கு சதீஷ் தான் கார் கொடுத்துள்ளார். அவர்களை தங்க வைத்து அடைக்கலம் கொடுத்ததும் அவர்தான் என்கிறது போலீஸ் வட்டாரம்.